ஹாய் ஹலோ, இது உங்கள் காஃபி டைம். இன்றைக்கி நம்ம காஃபி டைமில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, தீபாவளி வரப்போகுது. அதனால் நம்ம வந்து பட்டாசு வாங்கிட்டோம். எப்போயுமே நம்ம வந்து ஒரு மாதத்துக்கு முன்னாடியே பட்டாசு வாங்கிடுவோம். போன வருஷம் நம்ம வீடியோ போட்டிருந்தோம். பட் போன வருஷம் வாங்கின இடத்துல எனக்கு பட்டாசு பிடிக்கல. இந்த டைம் வேறு பக்கம் வாங்கியிருக்கோம். அதை அன்பாக்ஸ் பண்ணுறோம், அதை உங்க கூட ஷேர் பண்ணுறோம். வாங்க பார்க்கலாம். போன டைம் நான் ஃபஸ்ட் டைம் நாங்கள் இங்கே தான் வாங்கியிருந்தோம். பட் அந்த வீடியோ நாங்கள் போடலை. அப்போ சேனல் நாங்கள் ஓப்பன் பண்ணல. போன டைம் நாங்கள் வேறு இடத்துல வாங்கினோம். அது என்னென்னா ஒரு 200 ரூபாய்க்கு ஆசைப்பட்டு நான் வேறு பக்கம் வாங்கினேன். பட் அந்த 2000 ரூபா பட்டாசுமே வேஸ்ட்டு தான் கடைசி. அது ஒர்த்தாவே இல்லை, நல்லாவே இல்லை. அதனால நாங்கள் ஃபஸ்ட் டைம் வாங்கினவங்கள்ட்ட வாங்கிட்டோம். இவங்கள்ட்ட பட்டாசு நான் சொல்கிறேன், நல்லா நான் கேரண்டி தரேன், சூப்பராக இருக்கும் அந்த அண்ணாட்ட பட்டாசு. இன்னும் என்ன சொல்ல போனால், சின்ன பிள்ளைங்க கையில் நம்ம கொடுத்து ஈஸியாக வெடிக்க சொல்லலாம். போன டைம் நாங்கள் வாங்கின எல்லா புஸ்வனமும் சங்கு சங்கரமும் வெடித்துக்கிட்டே தான் இருந்துச்சு. ஒன்று கூட ஒழுங்காக இல்லை. ஆனால் அண்ணா கிட்ட வாங்குறது சூப்பராக இருக்கும். உங்களுக்கு இவங்களோட லிங்க் தெரியும்னா நீங்கள் வந்து நார்மலாகவே வெப்சைட்டில் போயிட்டு www.sivacrackers போட்டிங்கன்னா வரும். அண்ணாவது பட்டாசு சூப்பராக இருக்கும். பேக்கிங்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், சூப்பராக இருக்கும். நம்ம இந்த வருஷம் வந்து 2000க்கு அண்ணாட்ட பட்டாசு வாங்கியிருக்கோம். என்னென்ன வாங்கியிருக்கோம்னு பார்ப்போம். நாங்கள் நியூவான பட்டாசு தான் வாங்கியிருக்கோம். நார்மலாக எதுவுமே வாங்கலை. எல்லாமே நியூவாக இப்போ இந்த வருஷம் என்ன வந்திருக்கோ அது மாதிரி கொஞ்சம் வித்தியாசமாக. நார்மலாக புஸ்வான சங்க சக்கரம் வாங்கினா அது நல்லாவே இருக்க மாட்டேங்குதுன்னு நாங்கள் நியூவாக தான் வாங்கியிருக்கோம். பார்ப்போம். பேக்கிங்கு பார்க்குறப்ப நல்லா இருக்குங்க, பிரிக்கிறப்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதை விட என்னன்னா, திருப்பி நம்ம வந்து அந்த பேக்கிங்கை திருப்பி செட் பண்ணுவோம் பாருங்கள், அது அதை விட கொடுமையாக இருக்கும். நாங்கள் என்ன பண்ணுவோம், எப்பயுமே இது மாதிரி வாங்கிட்டு ஒரு கவர் போட்டு நல்லா கட்டி வச்சுருவோம். ஆனால் நாங்கள் வெடிக்கிறப்ப பட்டாசு ரொம்ப நல்லா தான் இருக்கும். ஒருத்தர் சொல்கிற மாதிரி சீக்கிரம் வாங்குகிறோம், நமுத்து போயிடும் அப்படி தான் ஃபஸ்ட் டைம் பயந்தோம். பட் அப்படி இல்லை, அண்ணாட்ட வாங்குறது சூப்பராக இருக்கும் பட்டாசு. பாருங்கள், உங்களுக்கே தெரியும் பேக்கிங் எவ்வளோ நீட்டாக பண்ணியிருக்காங்கன்னு சொல்லி. இதுதான் நம்ம வாங்கின பட்டாசு. இப்போ இதில் என்னென்ன இருக்குது, நான் என்னென்ன போட்டேன் அப்படின்னு சொல்லி பார்ப்போம். ஃபஸ்ட்டு சாப்பிட்டேன். அமௌண்ட்டு சத்தியமாக எனக்கு ஞாபகம் இல்லை. அதனால் நீங்கள் அவங்க இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே PDF வந்துடும். சாட்டையில் வந்து நாங்கள் வந்து 3 பாக்ஸ் வாங்கினோம். இது வந்து ஃபுல்லாகவே சாட்டை, 1.5 அடி சாட்டை. அடுத்து கம்பி மத்தாப்பு. கம்பி மத்தாப்பு ரெட் கலர் ஒன்று, சாரி ரெட் கலர் ஒன்று, க்ரீன் கலர் ஒன்று, 2 கம்பி மத்தாப்பு வாங்கியிருந்தோம். அப்புறம் இது வந்து ஃபோட்டோ ஃப்ளாஸு. இது இப்போ நாங்கள் யூஸ் பண்ணியிருக்கோம். ரெட் கலரில் வரும், சூப்பராக இருக்குங்க. இதை நீங்கள் வாங்கி பாருங்கள், ஃபோட்டோ ஃப்ளாஸு. இது என்னது, கிக்கெட்டு. டப்பு டப்பு குட்டியூண்டு வெடியாட்டம் இருக்கும். ஆனால் செம்ம சவுண்டாக இருக்கும், சூப்பராக இருக்கும். இதில் நான் 2 வாங்கியிருக்கேன். இது எனக்கு ப்ரைஸ் தெரியும். இது வந்து 20 ரூபா. கம்பி மத்தாப்பும் எனக்கு ப்ரைஸ் தெரியும். கம்பி மத்தாப்பு வந்து இது வந்து 18 ரூபா. இது ரெண்டும். ஃபோட்டோ பிளாஸ்க்லாம் மறந்துட்டேன், சாரி. எனக்கு தெரிஞ்சதுக்கு மட்டும் சொல்கிறேன். இது வந்து ஸ்பின்னு. நார்மலாக நம்ம வாங்குகிற, எப்பயும் வாங்குற அது என்னது சுத்துமே சங்கு சக்கரம். சங்கு சக்கரம் வாங்கலை. இதில் பார்த்தீங்கன்னா colour blue colour, green colour, red colour, 3 colour வர மாதிரி கலரில் வாங்கியிருக்கேன் சங்கு சக்கரம். இதோட ப்ரைஸ் 180 நினைக்கிறேன். நீங்கள் பார்க்குறப்பே தெரியும். பட்டாசு பாருங்கள், உங்களுக்கு பேக்கிங்கே நல்லாயிருக்கும், நீட்டாக செஞ்சு பண்ணியிருப்பாங்க. நீங்கள் வெடிக்கிறப்ப பட்டாசு சூப்பராக வெடிக்கும். டைமிங்லாம் செம்மையாக இருக்கும். எந்த பட்டாசுமே வெடிக்குது, அப்புறம் நல்லா புஷ்ஷுன்னு வரல, அது மாதிரிலாம் எந்த ப்ராப்ளமும் இருக்காது. சூப்பராக இருக்கும் உங்கள்கிட்ட வாங்குற பட்டாசு. அடுத்து மணி அண்ட் பேங்க். நாங்கள் வாங்கின வெடியே இவ்வளோ தான். நாங்கள் வெடியை வாங்கலை ஆக்சுவலாக. இது வந்து இந்த பனை வெடி. இதை போட்டால் அந்த பிள்ளைங்களாம் குடுகுடுன்னு ஓடியாந்து பொறுக்கும், அதுக்காண்டி இந்த பனை வெடி. இது 3 இருக்கும். இது வந்து 150 நினைக்கிறேன். அப்புறம் இது ஃபயர் எக்கு. இது நான் வந்து நிறையா பார்த்தா யூடியூப்பில் தான் பார்த்தேன் போன வருஷம். நாங்கள் போன வருஷம் கேட்குறப்ப ஸ்டாக் அவுட் ஆயிடுச்சு. இது பார்த்தீங்கன்னா கத்திக்கிட்டே வாயில் ஃபயர் வரும், கத்திக்கிட்டே பின்னாடி வந்து பலூன் மாதிரி வந்து முட்டையாட்டம் விட்டு வெடிக்கும். இந்த வருஷம் தான் நாங்கள் ட்ரை பண்ண போகிறோம். கண்டிப்பாக நான் தீபாவளி அன்னைக்கு இதோட வீடியோ நான் தனியாக எடுத்து போடுறேன், இது எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி. ஃபயருக்கு இது இதில் 2 பீஸ் இருக்குது. இது ஒன்று வாங்கணும். அடுத்து ட்ரை கலர். நான் முன்ன சொன்ன மாதிரி தான் சங்கு சக்கரத்துக்கு எப்படி அந்த மாதிரி வாங்கணுமோ அதே மாதிரி புஸ்வானத்துக்கு இதில் வாங்கிட்டோம். இதில் வந்து 5 5 கலரில் வரும். ட்ரை கலர்னு சொல்லி வாங்கினோம். இதோட ப்ரைஸு 200ன்னு நினைக்கிறேன் சம்திங், எனக்கு சரியாக தெரியலை. இது வாங்கினோம். புஸ்வானத்துக்கு பதிலாக இது வாங்கியிருக்கோம். அப்புறம் இது ஒண்டர் பாப்பு. இது நான் பார்த்தேன் கடைசியாக 2000 வாங்கணும்னு சொன்னனால இந்த நானோ பாட்டும் ஒண்டர் பாட்டும் போட்டேன். 2025ன்னு நினைக்கிறேன். அதனால இது ரெண்டும் போட்டேன். இதுவும் கிட்டத்தட்ட புஸ்வான மாதிரி தான். இது வந்து டபுள் கலர் வரும். இது வந்துட்டு சில்வர் கலரில் வரும். அடுத்து 90 வாட்ஸு. இதுவும் நீங்கள் நிறையா யூடியூப்பில் பார்த்துருப்பீங்க. கிட்டத்தட்ட வாழா மாதிரி தான். போன வருஷமே நாங்கள் இது வாங்கி ட்ரை பண்ணோம், சூப்பராக இருந்துச்சு. அதனால் இந்த வருஷமும் இது வாங்கியிருக்கோம். அடுத்து same கம்பி மத்தாப்பு. இது வந்து எலக்ட்ரிக் ஸ்பார்க்கிள் டப்பு டப்புன்னு சவுண்டு வர்றதுக்கு மட்டும். நான் வந்து கம்பி மத்தாப்பு நிறையா வாங்குவேன். மீதியை நாங்கள் எடுத்து வச்சுக்கிட்டு கார்த்திகை தீபத்துக்கு யூஸ் பண்ணிக்குவோம். அதனால இது வந்து கலர்ஸு. நான் ரெட்டும் க்ரீன் மட்டும் தனியாக வாங்கியிருந்தேன். அது இல்லாமல் கலர்ஸில் 5 பாக்கெட்டு, ஸ்பார்க்கில் 5 பாக்கெட்டு. இது 15, இது 18. இதுவும் சூப்பராக இருக்கும். அடுத்து கேண்டிலு. கேண்டிலும் same. நாங்கள் எந்த பட்டாசும் எங்களுக்கு வாங்கலாம், பாப்பாவுக்கு தான் வாங்கினோம். இதில் வந்து 3 கேண்டில் இருக்கும். கலர்லாம் வராது. ஃபர்ஸ்ட் வந்து துப்பாக்கி வாங்கியிருந்தோம். இந்த டைம் கன்று இல்லை, அதனால கேண்டில் வாங்கியிருக்கேன். அடுத்து பீகாக்கு. பீகாக்கில் 3 இது உள்ளது தான், சின்னது தான் வாங்கியிருக்கேன். 3லேயுமே 3 கலர் வரும்னு சொல்லியிருக்காங்க. வச்சால் தான் தெரியும். இதோட வீடியோவும் கண்டிப்பாக தீபாவளி அன்னைக்கு போடுறேன். இது பீகாக்.
அடுத்து எனக்கு வந்து நான் வெடிக்கிறதுலேயே ரொம்ப பிடிச்ச பட்டாசு இதுதான். போன டைம் நான் வேறவங்கள்ட்ட வாங்கினப்ப அதில் நாங்கள் சுத்தமாக ஏமாந்துட்டோம். ஆனால் அண்ணா கிட்ட வாங்குறது செம்மையாக இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். 4x4 வீல்னு போட்டிருப்பாங்க, லோட்டஸ் மாதிரி இருக்கும். கீழே அப்படி சுற்றும் சக்கரம், மேலே வர ஃபயர் பார்த்தீங்கன்னா அழகாக அப்படி தாமரை பூ மாதிரி சுற்றும். நாங்கள் ஃபஸ்ட்டு டைம் வச்சப்போ எல்லாரும் வந்து பார்த்தாங்க வித்தியாசமாக இருக்குன்னு. அதனால இது ஒன்று வாங்கியிருக்கோம். மேக்ஸிமம் அண்ணா வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே வடிவேல் பிராண்டு, வனிதா பிராண்டு, அப்புறம் வந்து சூர்யா, ஜெய் சூர்யான்னு நினைக்கிறேன். இது மட்டும்தான் இருக்கும். ஒன்று வந்து அவங்களோட பிராண்டு, ரெண்டு வந்துமே டாப் பிராண்டு தான். இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா அவங்க அவார்ட் கூட வாங்கியிருக்காங்க. அவங்க பட்டாசு வந்து ரொம்ப அவங்களது நல்லா இருக்கும்னு சொல்லி. இதுவும் இந்த வருஷம் நியூவாக நாங்கள் ட்ரை பண்ணுறதுக்காண்டி வாங்கியிருக்கோம். இது வந்து கையில் வச்சு சுற்றுற சங்கு சக்கரமாக சேஃப்டியாக இருக்கும்னு சொன்னனால வாங்கியிருக்கோம். பட் இருந்தாலும் எனக்கு கொஞ்சம் பயமாக தான் இருக்குது. இதோட வீடியோவும் நாங்கள் அன்றைக்கி போடுறோம். கண்டிப்பாக அண்ணாக்கிட்ட வாங்குற பொருள் எதுவுமே இது வரையும் அப்படி ஆனதில்லை. இது வந்து சங்கு சக்கரம், இதுவும் வித்தியாசமாக சங்கு சக்கரம் நார்மலாக அது கொஞ்சம் தான் இருக்குன்னு சொல்லிட்டு இந்த சங்கு சக்கரம் வாங்கியிருக்கேன். இது கையில் பிடிச்சா சுற்றுற மாதிரி. இதுவும் பாப்பாவுக்கு தான். இது மட்டும்தான் எங்களுக்கு. இது எங்களுக்குங்கிறத விட எனக்காக அந்த மணி பேங்க் வந்து எங்கள் ஹஸ்பண்டுக்கு 3 வெடி அவருக்கு, இந்த வாழை எனக்கு. எனக்கு காலைல குளிச்சுட்டு ஃபஸ்ட்டு சாமி கும்பிட்டோன்னு எனக்கு ஒரு பெருசாக வாழை ஒன்று போட்டோன்னு டப்ப டப்ப டப்பன்னு அப்போ தான் பிடிக்கும். அதனால தீபாவளினாலே முக்கியமானது வாழை தான் சொல்லுவேன். அதனால இந்த ஒரு வாழை, அவ்வளோதான். இதுதான் நாங்கள் வாங்கின ஐட்டம். மொத்தமாக 19 ஐட்டம் வாங்கியிருக்கேன் நான். இதோட ப்ரைஸ் வந்து 2000 சம்திங் சில்லறை வந்துச்சு. ஆனால் அந்த அண்ணா 2000 தான் போட்டாங்க. டெலிவரி சார்ஜ் வந்து நம்ம வாங்குகிற எங்கே வாங்குகிறோமோ நம்ம ஏரியா சொல்லிட்டோம்னா அவங்களுக்கு ஃபுல்லாகவே இருக்குது. அங்கே வந்து பார்சல் சர்வீஸில் கொடுத்து வாங்கிக்கணும். எனக்கு டெலிவரி சார்ஜ் 180 வந்துச்சு இந்த பார்சலுக்கு. நீங்களே பார்த்துருப்பீங்க, பேக்கிங்லாம் சூப்பராக பண்ணி கொடுத்தாங்க. நீங்கள் எப்போ மெசேஜ் பண்ணாலும் கண்டிப்பாக ரெஸ்பான்ஸ் பண்ணுவாங்க. ரொம்ப நல்லாயிருக்கும் பட்டாசோட குவாலிட்டியும். நீங்கள் பயப்படாமல் சின்ன பிள்ளைங்கள்ட்ட கொடுத்து கொடுத்து கூட வெடிக்கலாம், எந்த ப்ராப்ளமும் வராது. நீட்டாக இருக்கும் பேக்கிங்கும். நீங்கள் உங்களுக்கு பட்டாசை பார்க்குறப்பே தெரியும் அந்த ஒரு ஃபினிஷிங்கு, அந்த மருந்து இல்லாமல் இருக்கிறது ஒரு நீட்டாக. அதனால் வந்து அண்ணன்ட்ட ட்ரை பண்ணி பாருங்கள். சிவா ட்ரேடர்ஸ் அண்ணாவோட இது, அவங்க வெப்சைட்டும் இருக்குது. நீங்கள் இல்லைன்னா அந்த அண்ணாவோட வாட்ஸ்அப் நம்பருக்கும் இது பண்ணலாம். உங்களுக்கு நம்பர் வேணும்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணிக்கோங்க. ஓகே, இதுவரை வீடியோ பார்த்த எல்லாத்துக்கும் நன்றி. நீங்களும் இந்த வருஷம் தீபாவளிக்கு பட்டாசு வாங்குவீங்கன்னு தெரியும். பட்டாசு வாங்குறவங்க வாங்கிட்டு நல்லா சேஃப்டியாக வெடிங்க, ஹாப்பியாக கொண்டாடுங்க. நீங்கள் எப்படி பட்டாசு வாங்குவீங்க, எவ்வளோ நாளைக்கு முன்னாடி வாங்குவீங்க, நீங்களும் பட்டாசு வாங்கி என்ன மாதிரி சொதப்பிருக்கீங்களான்னு பாருங்கள். இனிமேல் எப்பயுமே நம்ம வாங்குற ஒரே ஷாப்பு இதுவாக தான் இருக்கும். இதுவரை வீடியோ பார்த்த எல்லாத்துக்கும் நன்றி. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு ஒன்று கொண்டு நோட்டிஃபிகேஷனாக வரும். நன்றி, வணக்கம். வீடியோ அதே மாதிரி எப்பயுமே வந்து பட்டாசை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து எப்பயுமே சிவகாசியில் நீங்கள் வாங்குனீங்கன்னா எந்த டீலராக இருந்தாலும் இது சேம் இதுதான். நம்ம வந்து எவ்வளோக்கு எவ்வளோ முன்னாடி வாங்கணுமோ அவ்வளோக்கு எவ்வளோ கம்மி அமௌண்ட்டில் நமக்கு பார்சல் வரும். அப்புறம் நம்ம டேட் நெருங்க நெருங்க பெரிய பார்சல் மட்டும் தான் போட முடியும். ஏன்னா நிறைய பேர் சில்லறை வியாபாரிங்க வாங்குறதுனால அதுக்குள்ள நம்ம சின்ன பார்சல் போடுறப்ப நசுங்கி பட்டாசு டேமேஜ் ஆகும்னு கொடுக்க மாட்டாங்க. அதனால இப்போ வந்து 1ஆம் தேதி வரையும் தான், அதாவது செப்டம்பர் 1 வரையும் தான் 2000க்கு வாங்க முடியும் அண்ணாட்ட.
அதுக்கப்புறம் அடுத்த மாதத்தில் வந்து 3000 சொல்லியிருக்காங்க. அது மாதிரி டேட் நெருங்க நெருங்க அமௌண்ட் அதிகமாகும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் சீக்கிரமாக வாங்கிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு அமௌண்ட் கம்மியாகும். இல்லை நான் பெரிய பல்காக பர்ச்சேஸ் பண்ணுவேன், 10,000 ரூபாய்க்கு வாங்குவேன்னா ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, நீங்கள் தீபாவளிக்கு முன்னாடி கூட வாங்கிக்கலாம். ஓகேவா? வந்து திருப்பி சொல்கிறேன், வெப்சைட் நேம் வந்து சிவா ட்ரேடர்ஸ். ட்ரை பண்ணி பாருங்கள். அண்ணாவோட நம்பர் வேணும்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் அவுட் பண்ணிக்கோங்க. எல்லோரும் பட்டாசு வாங்குங்க. நல்ல பிராண்டாக காசு கம்மியாக இருக்குன்னா பார்த்து வாங்காமல் நல்லா சேஃப்டியான பொருளாக வாங்கி நல்லபடியாக வெடிங்க. ஏன்னா நான் போன டைம் 300 ரூபாய்க்கு ஆசைப்பட்டு வேஸ்ட் ஆச்சு. அதுமாதிரி நீங்களும் அந்த தப்பை பண்ணாதீங்க. சேஃப்டியாக வாங்கி சேஃப்டியாக வெடிங்க. இதுவரை வீடியோ பார்த்த எல்லாத்துக்கும் நன்றி. நம்ம காஃபி டைம் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சைடில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற ஒவ்வொரு வீடியோ ஒன்று உங்களுக்கு ஒன்று கூட நோட்டிஃபிகேஷனாக வரும். நன்றி, பாய். சேஃப்டியாக பட்டாசு வெடிங்க. Advance happy Deepavali. Bye.